Hello friends, welcome to GM style channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு நான் 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேன் நான். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அரிஞ்சிருக்கேன் நான். முத்தின விதையாக இருந்தால் எடுத்துருங்க, பிஞ்சு விதையாக இருந்தால் நான் அப்படியே போட்டுருவேன். வாங்க இதில் பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கடலை மாவு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளோர் 2 டீஸ்பூன் போட்டு இதை நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்தால் மசாலா எல்லாத்துலேயும் அழகாக ஸ்ப்ரெட் ஆகிடும். கொஞ்சம் தண்ணி தேய்ச்சி தெளித்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்தாச்சு. கலந்ததை நம்ம ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்படின்னா மசாலா நல்லா ஊறிடும். இல்லைன்னா ஃப்ரீசரில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துடலாம். 15 நிமிஷம் கழித்து கடாயில் நான் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லா மசாலா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது காஞ்ச எண்ணெயில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கசப்பே தெரியாது. நம்ம ஒரு சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பாகக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு டீப் ஃப்ரை வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். திருப்பி விட்டுறலாம். இப்போது இது நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது உப்பு பருப்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் இந்த சைடிஷாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா பொரியணும். பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க கூட, பாவக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.